அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமிங்க. தேய்பிறை அஷ்டமினாலே நம்ம பைரவரை வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்க எல்லா வித கஷ்டங்களும் நீங்கி நமக்கு வந்து அவர் என்ன வரம் வேண்டுறோமோ அந்த வரம் வந்து கண்டிஷனாக கிடைக்கும். நம்ம வேண்டுற வரம் வந்து பைரவருக்கு விரதம் இருந்து வழிபடும் போது நம்ம வேண்டிய வரம் கண்டிஷனாக கிடைக்கும். இந்த நாளில் பொதுவாக வந்து ஒரு மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமின்னு ரெண்டு அஷ்டமி இருக்குங்க. தேய்பிறை அஷ்டமிங்கிறது பௌர்ணமி கழிஞ்சு வர்ற 8வது தேதியில் வர்றதான் தேய்பிறை அஷ்டமின்னு சொல்கிறோம். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து பைரவரை வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை ரூமில் பொதுவாக சிலர் வீட்டில் பைரவர் படம் வச்சுருப்பாங்க, சிலர் வீட்டில் பைரவர் படம் இருக்காது. ஆனால் நீங்கள் அங்கே இருக்க சிவபெருமான் படத்துக்கு கூட நீங்கள் வந்து மலர்கள் எல்லாம் சூடி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஒரு அகல் எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரிட்டு தீபம் ஏற்றிட்டு அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் ஏதாவது நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம், அதாவது பைரவருக்கு பொதுவாக வந்து மிளகு சாதம், மிளகு வடை இதெல்லாம் பைரவருக்கு உகந்த ஒரு உணவு. அந்த உணவில் ஏதேனும் ஒரு உணவை வந்து நம்ம நெய்வேத்தியமாக வச்சுட்டு நம்ம வந்து தூப தீபம்லாம் காட்டி மனசார ஓம் பைரவா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 108 தர செவ்வரளி மலர், அதாவது பைரவருக்கு பிடிச்ச மாதிரில செவ்வரளி மலர், அந்த மலரால் நம்ம வந்து அர்ச்சனை செய்து நம்ம அன்னைக்கு பகல் பூரா உணவேதும் எடுத்துக்காமல் 3 நேரம் உணவேதும் எடுத்துக்காமல் விரதம் இருந்து, விரதம் இருக்கவங்க விரதம் இருக்கலாம், விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழம் மாத்திரம் சாப்பிட்டுருக்கலாம். சாப்பிட்டுட்டு மாலையில் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில், எல்லா சிவன் கோயிலையும் பைரவர் இருப்பாருங்க. அந்த பைரவரை வழிபாடு செய்யணும். அங்கே போய் அவருக்கு பிடிச்ச அபிஷேகத்துக்கு பிடிச்ச ஏதேனும் பொருள் வாங்கி, பைரவருக்கு பொதுவாக புனுகு, பின்ன வந்து அரகஜா இந்த மாதிரி பொருட்கள், மணமுள்ள பொருட்களை அவருக்கு வாங்கி கொடுத்துட்டு அங்கேயும் நீங்கள் என்ன செய்வீங்க, ஒரு அகல் கொண்டு வீட்டிலேருந்தே ஒரு அகல் தீபம், அதாவது பஞ்சுத்திரி, நல்லெண்ணெய் எல்லாம் கொண்டு போய் பைரவருக்கு வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு மனசார வழிபாடு செய்யுங்க. செஞ்சுட்டு அந்த நாளில் நீங்கள் வந்து பொதுவாக வந்து பைரவனுடைய வாகனமே நாய் தான். அந்த நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுங்க. நாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவை அந்த நாளில் நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. பைரவரை நம்ம வழிபட வழிபட நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அது தேய்பிறை அஷ்டமியில் நம்ம பைரவரை வழிபடும் போது கடன் பிரச்சனைகள்ங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கவே செய்யாதுங்க. வறுமை நீங்கி நம்ம வந்து நல்ல ஒரு நிலை ஏற்படும். பொதுவாக தேய்பிறை அஷ்டமியில் வந்து இழந்த செல்வத்தை திருப்பி மீட்கணும் அப்படின்னு நினச்சி தான் பைரவருக்கு மிளகு தீபமும் அங்கே ஏற்றுவாங்க. அது எப்படின்னா, ஒரு 27 மிளகு வச்சு ஒரு சின்ன மூட்டையாக கட்டிட்டு அதை வந்து ஒரு அகல் அகக்குள்ளே வச்சு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் என்ன ஊற்றினாலும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது நமக்கு எந்த ஒரு செல்வ நிலை இழந்த செல்வமாக இருக்கட்டும், அந்த இழந்த செல்வங்களை நமக்கு திரும்பி மீட்டு தர்றதே பைரவருடைய வழிபாடு தாங்க. சனி தோஷம் இருக்கவங்க பைரவருக்கு சிகப்பு நிற பூக்களை வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணும்போது அந்த சனி தோஷம் நீங்கும். திருமண தடை உள்ளவங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு வடமாலை சாத்தி வழிபடணும். அந்த சமயத்தில் அந்த ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் வந்து பைரவருக்கு வடமாலை சாற்றி வழிபடும் போது நமக்கு வந்து திருமண யோகங்கிறது அமைக்குங்க. செல்வ செழிப்பு வேணுங்கவங்க நான் சொன்ன மாதிரி சொர்ண புஷ்பம் அப்படின்னு சொல்லிட்டு 108 காசுகளால் அவரை அர்ச்சிக்கணும். அதாவது வந்து காசுங்கும்போது நம்ம என்ன காசு, 5 ரூபா காயின்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா 1 ரூபா காயின்ஸாக இருக்கலாம். ஏதேனும் ஒரு 108 காசை வச்சு நம்ம அந்த பைரவருக்கு அர்ச்சனை பண்ணி அந்த காசை நம்ம விட்டு இப்போ வந்து பணம் வைக்கிற பீர்வாலோ நீங்கள் பணம் வைக்கிற பெட்டியோ எதுலேயோ கொண்டு வைக்கும்போது அந்த நமக்கு வந்து செல்வ செழிப்புங்கிறது அந்த இடத்துல அதிகமாக இருக்குது. உங்களாலே கண்கூடாக காண முடியுங்க. காசால் அர்ச்சிக்க முடியாதவங்க ஏதாவது மலர்கள் வச்சும் அர்ச்சனை பண்ணலாம். சொர்ண புஷ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 108 காசு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பைரவருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனை பண்ணி அந்த காசை நம்ம பணம் வைக்கிற பீர்வாலையோ பெட்டிலையோ கொண்டு வைக்கும்போது நமக்கு வந்து அது இந்த தேய்பிறை அஷ்டமியில் நம்ம பைரவரை வழிபட்டு இந்த மாதிரி வழிபடும்போது நமக்கு சகல வித செல்வ இதுவும் ஏற்குங்க. பொதுவாக தேய்பிறை அஷ்டமியில் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் இருக்க பைரவரை நீங்கள் மனசார வழிபாடு செய்யுங்க. வீட்டில் காலையில் வழிபாடு செய்யலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் மாலையில் போய் பைரவரை வழிபாடு செய்யுங்க. அது மாத்திரம் இல்லை, அவருக்கு மிளகு சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் கூட நம்ம நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. என்ன முடியுதோ நம்மளால் முடிஞ்சதை வச்சா நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான சிக்கல் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு பைரவருடைய வழிபாடுங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், தனலாபம் நமக்கு கிடைக்கும். பொதுவாக வந்து நம்ம எப்படி அனுமானுக்கு வடமாலை சாத்துவோம், அதே மாதிரி பைரவருக்கு வடமாலை சாத்தி வழிபடும் போது கூடுதல் பலன் கிடைக்குங்க. நீங்கள் இந்த நாளில் பைரவரை வழிபட்டு உங்களுக்கு சகல வித சௌபாக்கியங்களும் செல்வ செழிப்பும் ஏற்படட்டும் நானும் பைரவரை மனதார வேண்டிக் கொள்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.